எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி திரையோதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்று பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி. ராசி பலன்: மேஷம் குழப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சாந்தம், சிம்மம் பக்தி, கன்னி திடம், துலாம் அலைச்சல், விருச்சிகம் போட்டி, தனுசு பொறுமை, மகரம் தடை, கும்பம் பாராட்டு, மீனம் வரவு. மருத்துவக் குறிப்பு: மாவிலையை பொடி செய்து பற்களைத் துலக்கி வந்தால் பற்கள் உறுதி பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தன்னம்பிக்கை இழந்தவன் எல்லாமே இழந்து விடுவான்.